Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க சார், யூடியூப் இதில் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இவங்க எது போட்டாலும் சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னு சொல்றாங்களே, இவங்க எதுக்காக வீடியோ போடுறாங்க, ஒருவேளை வியூஸ்க்காக வீடியோ போடுறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிடுறேன், நான் போடுற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். அதிகபட்சம் மார்னிங் ஒரு ஐம்பது பீஸ் போடுவேன், ஈவினிங் ஒரு ஐம்பது பீஸ் போடுவேன். மொத்தம் டோட்டலாக ஒரு நூறு பீஸ் நூற்றி இருபது பீஸ் போடுவேன். நான் போட்டு ஒரு ஒன் ஹவர்ல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போடுற குவாலிட்டி அந்த மாதிரி, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன். அதனால யார் வாட்ச் பண்றாங்களோ, அந்த சேனலை யார் வாட்ச் பண்றாங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்களோ, அவங்க கரெக்டாக அந்த டைம்ல பார்த்துருவாங்க, டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். நீங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சோ இல்லாட்டினா பார்த்த உடனே ஒரு half an hour one hour கழிச்சு பண்ணாலும் கண்டிப்பா கிடைக்காது. திருப்பி திருப்பி சொல்றேன், நான் போடுறது ஐம்பது நூறு சாரி மட்டும்தான். அதனால போட்ட உடனே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஆஹ் அதனால கொஞ்சம் வ- வ- நான் எப்பவுமே ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் அப்புறம் வீடியோ போடுவேன். சப்போஸ் ஷார்ட்ஸை பார்த்துட்டீங்க அப்படின்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அழகா நீங்க ஈஸியாக நீங்க ஆர்டர் பண்றது ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் சாரீஸ் தான் பார்க்க போறோம். ஏன்னா அதுல தான் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, டூ நைன்டி ஃபைவ் சாரி எப்போ போடுவீங்க போடுவீங்கன்ட்டு. ஏற்கனவே போட்டாச்சு, திருப்பியும் நிறைய வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ உங்களுக்காக எல்லா பிராண்டட் சாரியுமே இப்போ கொண்டு வந்திருக்கேன். சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். சூப்பரான ஒரு குவாலிட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோ ஒரு சாரியை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, பெஸ்ட் சாரி. நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியும் எப்படி போடுவேன். இந்த சூப்பரான ஒரு அழகான ஒரு ஒர்க் கலெக்ஷனோட உங்களுக்கு நான் போட போறேன். சூப்பரான ஒரு குவாலிட்டியோட ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுக்க போறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த சாரி பார்த்தாலும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இதே மாதிரி கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ வாங்க அடுத்த கலர் பார்த்தலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் நம்ம பார்க்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். ஸோ அதோட ஜரி பார்டரோட கொடுக்க போறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே முக்கியமானது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன், இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் ஒரு பிராண்டட் ஐட்டம். இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர். ஸோ எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்டிருந்த சாரி தான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இதை பொறுத்த வரையும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த முந்தானி டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கும். அது கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் சாரி ஃபுல்லாமே இந்த ஒர்க்கோட வந்துடும். சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாரி. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். ஸோ பிளாக் பாருங்க, பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதுவுமே அதே ரேட் தான். இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி ஃபைவ் உள்ளது. இப்போ ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு மாம்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு பேஸ் மாம்பழ கலர்ல. ஸோ டிசைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்கு. ஃபுல்லாமே ஒர்க்கோட நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஒரு அழகான மயில் டிசைன் போட்டு அதுலயே ஃபுல்லாமே ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பியூர் கோல்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கி கிரேப்ல உள்ளது. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ம் ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த மெட்டீரியல் கலர்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு போட்டுங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த கலரோட டிசைன்ஸ் அந்த குவாலிட்டி பாருங்க, சும்மா ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி வந்து நிறைய பேர் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் கேட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த குவாலிட்டிக்காக மட்டும்தான், வேற எதுக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டான ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பியூர் கிரேப்பு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வேணும் அப்படின்னு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஷாப்புக்கு போனாலும் ஸோ கண்டிப்பா நீங்க சிக்ஸ் ஃபிஃப்டி இல்லாம நீங்க இந்த சாரீலாம் நீங்க பர்ச்சேஸே பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே நான் ஆறு முப்பது மீட்டர் தான் உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இது எல்லாமே ஹெவி ரேஞ்ச் வித்தது. இப்போ ஆஃபர்னால உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் இருக்கனால இந்த ரேட்டுக்கு நான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ பாருங்க அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. நல்ல ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. சும்மா குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டிமா செம்ம கிளாஸான கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும் மெட்டீரியல் வேர் பண்றதுக்கு. எயிட் ஃபிஃப்டி எம்ஆர்பி உள்ளது. உங்களுக்காக வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபா போட்டு தரேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க. அந்த காம்பினேஷன் கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மெயினா வந்து இந்த மெட்டீரியலுக்காக தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்றேன். கண்டிப்பா வேணும் கூட சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெவியான சாஃப்ட். நீங்க சம்மர் டைம் மற்ற டைம் எந்த டைம் வேணாலும் நீங்க குளு குளு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸும் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா விப்புல் சாரி பிராண்ட் தான். எல்லாமே எல்லாமே பிராண்டட் ஐட்டம் இருக்கனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரியா உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி மீட்டரோட நல்ல சாஃப்டான மெட்டீரியல் ஜில்லுன்னு வந்துடும். ஸோ யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பாருங்க இத்தாலியன் கிரேப் தான் பார்க்க போறோம். அந்த ஷைனிங் உங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். ஸோ வீடியோல எப்படி நீங்க பாப்பீங்களோ அதே ஷைனிங் சேம் அப்படி இருக்கும். ஏன்னா
இந்த கலருமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் இந்த கிரேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு ஆஷ் வித் ஒரு அருமையான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்குது. அந்த ஃப்ளாரல் டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். அழகான ஒரு எல்லோ கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே பிராண்டட் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. ஸோ இப்போ அடுத்த கலர் வாங்க பார்த்துடலாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மயில் கழுத்து கலர், நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம க்யூட்டான ஒரு கலரு. ஸோ இந்த கலரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான கலர் பாருங்க. இந்த பார்டரோடய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெஞ்சு கிரேப்ல சார் ஃப்ரெஞ்சு ஜார்ஜெட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
இங்கே டீ ஒன்று கொடு.
ஸோ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன்.
இஞ்சி டீ குடிக்காதீங்க, மறுபடியும் சொல்லிட்டேன்.
ரொம்பவே ஒரு ஃப்ளாரல் டிசைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
குடி.
ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க.
இருபத்தி ஒன்று ஒம்பது எவ்வளோ முப்பது ரூபா வந்திருக்கா?
ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான மலாய் கிளாத்தோட கொடுத்துருக்கோம்.
இருபத்தோரு ரூபா ஜாஸ்தி வந்து அந்த மாதம் மட்டும் இருபத்தோரு ரூபா வந்திருக்கு.
ஸோ அழகான ரிங்கிள் சிஃபான்னு சொல்லுவாங்க.
அப்படி பார்த்தா பன்னெண்டு ரூபா ஜாஸ்தியாக வந்திருக்கு அந்த மாதம் மட்டும்.
ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடுவாங்க, ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
லைட்டு லைட்டு போட்டுருக்கோம்ல நிறைய.
ம் அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான இம்போர்ட்டட் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், நல்ல ஒரு அழகான ஒரு மேங்கோ பார்டர் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க.
மைக்கு சார்ஜ் போட்டிருக்காங்க.
ஸோ சாரீஸ் ரொம்பவே பார்க்குறது ரொம்பவே க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்காக பொறுத்தவரை வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்லாமே ஸ்பார்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க சாரி. ஸோ எல்லாமே அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வாஷபிள் குவாலிட்டி மட்டுமே தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். எல்லாமே பிராண்டட் ஐட்டம். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாமல் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
ஐயே, எலக்ட்ரிசிட்டி ரேட் வந்தார்ல, அப்போ கொண்டு வந்து நினைக்கிறேன்.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், பியூர் இத்தாலியன் ஜார்ஜெட்டு இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ அழகான ஒரு சாரீ பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள விப்புல் சாரீ தான் போட்டிருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பாருங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க சாரியில். ஸோ குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்வீட்டாக இருக்குது. சாரியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் சாரிலேயே டிசைனர் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், பவுடர் கிரேப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கணும். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டியில் உள்ள சாரீஸ் எல்லாமே ஒவ்வொரு பீஸ் இருக்கனால இந்த ரேட்டுக்கு நான் போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. டூ நைன்டி ஃபைவ்ல ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பேட்ச் பார்டர், ஜரி பேட்ச் பார்டரோட சேம் ஸ்டோனோட இந்த ரேட்டு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மிஸ் பண்ணி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ கடைசியாக ஒரே டூ நைன்டி ஃபைவ் இருக்குது, அது மட்டும் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஸோ இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரில் டூ நைன்டி ஃபைவ் சாரி பார்க்க பாருங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இது ஃபுல்லாமே டிசைனர் கலெக்ஷனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ பல்லுக்கு பாருங்க, சாரி ஃப்ளீட்டுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ டிசைனர் கலெக்ஷன்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுவா விற்கக்கூடிய டிசைனர் கலெக்ஷன் தான் இது. இது ஃபுல்லாமே ஃப்ளீட்டுக்கு, அதாவது டிசைனர் கலெக்ஷன் நெட்டு மாதிரி டைப்பில் ஒரு நெட்டுன்னு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, கொஞ்சம் ஃபேன்ஸே விரும்புறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கோல்டன் காதியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் இதிலே போட்டிருப்போம் two thousand eight hundred offer போச்சுன்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வித்தது. இதுவுமே உங்களுக்காக இப்போ ஸ்பெஷலாக டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துறேன். நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா just one ninety five saree தான் பார்க்க போகிறோம்.
அதை போட்டு ரொம்ப ட்ரெண்டிங்.
ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே அழகான ஒரு சாரி தான் நீ காமிக்க போகிறேன். ஒன் நைன்டி ஃபைவ் சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் சாரி கிடையாது, எல்லாமே ஹெவி ரேஞ்சில் உள்ளது. உங்களுக்காக ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரி ஒன்றா நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரியை பாருங்கள், கிரேப் சாரி உங்களுக்கு கொடுக்குறேன் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு. அதாவது வித்து ப்ளவுஸோட நல்ல ஒரு நியாயமான மீட்டரோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்குள்ளது எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தி உள்ள சாரீஸ் தான். இப்போ ஒவ்வொரு பீஸ்னால தான் இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஒன் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஸ்பார்க்கிள் பாருங்க, பவுடர் கிரேப்பு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையான ஒரு பேட்டர்னு. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க முடியாது நம்ம குவாலிட்டி பொறுத்தவரை. ஸோ எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. இதுவுமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். ஃபுல்லாமே ஒர்க்கோடய அந்த ரேட்டு தான் கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் இருக்குது, அந்த கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இப்போ தான் நான் கெட்டியே உடைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஸ்பார்க்கில் ஃபுல்லாமே கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் இதுவுமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒயிட் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. ஒயிட்டுங்கும்போது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்ல ஒயிட்டை பொறுத்த வரையும் ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியுமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேணால் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு காட்டன் சைடு ஒரே பீஸ் மட்டும்தான் இருக்குது. டெல்காம் காட்டன் இது செம்ம க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, நல்ல பார்டரோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரில் சின்ன சின்ன ஃப்ளாரல் போட்டு ரொம்பவே ஒரு க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சின்ன சின்ன ஃப்ளாரலில் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. யார் இந்த ரேட் கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம், யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். ஸோ அடுத்தது பாருங்க இத்தாலியன் கிரேப் அங்கங்கே ஒரு ஃப்ளாரலில் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ஸோ அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சாரியோட ஃபினிஷிங் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ஸ்பார்க்கில். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா four ninety five five hundred அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய சாரீஸ் இது. ஃபுல்லாமே ஸ்பார்க்கிளோட இருக்குது, வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான செட் வைஸ் ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அதே ரேட் தான் வரும், ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் range தான் வரும். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ஸோ இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலரில்.
அது நான் மடிக்கல, கோணியும் மடிக்கல,
ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அழகான மயில் கலர் கலருக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரேப் சாரி, இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இது பாருங்க, இது பாருங்க, பார்டரோட அட்டாச்சோட இந்த ரேட் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன். இது ஸ்டஃபுக்கே மெயினாக கொடுக்கணும், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
மொயிலுமா அம்மா சாவணி போயிருக்காங்க, கொஞ்ச நேரம் இங்க அடிக்கிறியா?
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரில் ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலரில் ஒரு டிசைன் போட்ட மாதிரி சூப்பராக இருக்குது. பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். ஸோ எல்லா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே உள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு அந்த ரேட் போட்டு தரேன். காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இந்தா இது வந்து பாருங்க, வெல்வெட் பார்டரோட இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டுருங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த சாரி இந்த பார்டர்ல உங்களுக்கு தெரியும் இந்த ரேட் கிடைக்குமான்னு. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா கிடைக்காது. என்கிட்ட சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் அந்த ரேட்டுக்கு நான் போட்டு தந்துட்டு இருக்கேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒன் நைன்டி ஃபைவ். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கிளோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு போட்டு தரேன். வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்க்க போகிறது அழகான ஒரு கிரீன் கலர் ஜக்கார்ட் பார்டரோட சாரி ஃபுல்லாமே பிளைன் தான் வரும். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சாரி ஃபுல்லாக பிளைனு. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கோட. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. ஆனால் இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, அடுத்தது பார்க்க போகிறது க்ரஷ் கிரேப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரஷ் கிரேப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஃபுல்லாமே க்ரஷ் கிரேப்பில் உள்ளது. ஸோ இப்போ நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஸோ எல்லாமே மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். ரெடி இருக்குமா? ஆனால் ஒரு டொக்கோமோ டிசைனில் இங்கே பாருங்க, ஒயிட் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். இதை பொறுத்தவரை எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சாக பொறுத்தவரை. ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
என்னம்மா அம்மா நமக்கு அம்மா நான் சாவணி போயிருக்காங்கம்மா, கொஞ்ச நேரம் நீ டாலியா
ஸோ அடுத்த கலர் வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலர். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, நகாப்பழ கலரில் கொடுத்துருக்காங்க.
கணேசன் போயிருக்காங்க.
ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை. வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது கான்ட்ராஸ்ட்ல பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு நல்ல அருமையான ஒரு பாவாடை தான் சாரி. அப்போ ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இது கொண்டு வந்த சாரி தான் இது. வந்துருச்சு. ஒரு சூப்பரான ஒரு பெல்காம் சில்க் மாதிரி ஒரு ஸ்டைலில் ரொம்பவே அழகா இருக்குது.
என்ன சொன்னா?
இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். ஃப்ளீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். ஸோ இங்கே பாருங்க, அடுத்து ரெண்டே ரெண்டு பீஸோ மூணு பீஸோ தான் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல உள்ளது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்கிற ஒரே ரீசன் மட்டும்தான். ஸோ எவ்வளோ குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டி, அருமையான ஒரு டிசைன். இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பிராண்டட் ஐட்டம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு. சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து colour green, Ramar green colour தான் பார்க்க போகிறோம் அடுத்தது. ஸோ எவ்வளோ அழகாக இருப்பாருங்க கலரு. ஸோ அருமையான ஒரு டிசைன்ஸ் தான். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது வேணாலும் ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் இத்தாலி ஜார்ஜெட் பாருங்க.
ஸோ அழகான ஒரு ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட்டு. ஸோ க்யூட்டாக இருக்குது சாரி. இங்கே பாருங்கள், எவ்வளோ க்யூட்டான ஒரு சாரி பாருங்கள். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே கிடையாது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்காக போட்டு முடிச்சாச்சு. ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன், டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறது உங்களோட வேலை மட்டும்தான். சரி, ஆறு முப்பது மணிக்கு இந்த வீடியோ அப்லோட் ஆனால் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.